தொழுவாங்க, அதனால நான் தஹஜ்ஜத் தொழுவ ஆரம்பிக்கிறேன்னு சொன்னா அது உன் நஃப்ஸ் ஆகாது. நீயா செஞ்சுக்கிட்டா அது நஃப்ஸா தான் ஆகும். நீயா செஞ்சா அது நஃப்ஸ். நாமெல்லாம் கொஞ்சம் இந்த இதை ஒதுக்குமே, அதை செஞ்சுக்குமே, இதை செஞ்சுக்குமே அந்த நஃப்ஸ். அது நஃப்ஸ் எப்பவுமே எல்லாரையும் பாவத்தின் பக்கமே திருப்பி வழி கொடுக்கும்னு நினைக்க கூடாது. சில நன்மையான காரியங்கள் செய்ய வச்சு கூட வழி கொடுக்காது. ஏன்னா நம்மளை தூக்கி விட்டுறாது. நீ இவ்வளவு நற்காரியங்கள் செய்யற, அவ்வளவு செய்யற, இவ்வளவு செய்யற, ஹைர் அல்ஹம்துலில்லாஹ், நற்காரியங்கள் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்யணும். இருந்தாலும் அதையும் நாம் இஸ்லாஹ் செய்ய வேண்டும் என்பதுதான் இப்ப நமக்கு எவ்வளவோ விஷயங்களை இங்க பகிரப்படுகிறது. நம்முடைய விஷயத்தை நாம என்ன எடுத்துட்டு போறோம், இங்க எதை நாம பெற்றுக்கொள்கிறோம், அதுதான் அதனுடைய நம்முடைய இங்கே கொண்டு போற சொத்து. அது இன்னைக்கு மஜ்லிஸுக்கு வந்தோம், என்ன நம்ம எடுத்துட்டு போறோம், என்ன நம்முடைய வாழ்க்கையில மாற்றத்தை உண்டாக்கிக்கிறோம், அடுத்த மஜ்லிஸ் வர்றதுக்குள்ள அது எதை நாம புழங்கி இருக்கிறோம், இதெல்லாம் நாம சுய பரிசோதனைகள் முரீதுகளாகிய நாம செஞ்சா, ஏதோ தாலிமாத்து நசியாத்துக்களை கேட்கிறோம், தல்கீனாத்துக்களை கேட்கிறோம், அவங்களுடைய சுகபத்துல கொஞ்ச நேரம் இருக்கிறோம், அதோட போறோம், மறுபடியும் பழைய மாதிரி ஆயிரும்னு சொன்னா அசர் செய்யலைன்னு அர்த்தம். அது சொஹபத்தும் அத்திரத்தும் அளவுக்கான கொஞ்ச நேரம் இருந்தாலும் அந்த சொஹபத்தை அசர் செய்யணும். அப்ப அசரே செய்யலைன்னு சொன்னா அந்த சொஹபத்துக்கு என்ன மரியாதை? எல்லா மகான்களும் அவர்களுடைய அந்த ஷேகுடைய சொஹபத்தை கொண்டு தான் அவர்கள் மொத்தாசிர் ஆகிறாங்க, எல்லா மகான்களும். அப்ப அவர்கள் உயர்ந்த அந்தஸ்தை பெறுவதற்கு காரணமாக இருப்பவர்கள் ஷேகுமார்கள், அவங்களுடைய ஷேக் ஹதரத் ராபியா பசரியா ரஸி அல்லாஹ் தஆலா அன்ஹா அவர்களையும் அல்லாஹ்வுடைய ஃபதுல கொண்டு அவங்களுடைய ஜியாரத்தையும் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செஞ்சான். அவங்க ஹசன் பசரி ரஹமத்துல்லா அலைஹியுடைய நெருக்கம் கிடைத்த பிறகு அவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய உன்னதமான, ஏற்கனவே இபாதத்திலேயே வாழ்ந்தவங்க அவங்க. அவங்க ஹசன் பசரி ரஹமத்துல்லா அலைஹியுடைய அந்த சொஹபத்தை அவங்களுடைய பையத்துக்கு பிறகு அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள், இபாதத்துகள் கூடுதலுங்க, அதிகமான அழுகைகள், அதிகமான ஏற்கனவே அழுதவங்க தான் அவங்க. அதிகமா அழுது அதிகமே தன்னை அர்ப்பணிச்சு தங்களுடைய ஆரம்ப காலங்கள்லேருந்தே அவங்க அதிகமா உண்டு உண்டு ருசித்து உறங்கி பழக்கம் இல்லாதவங்க அவங்க. இருந்தும் கூட ஹசரத் ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லா அலைஹியுடைய சொஹபத்து கிடைச்ச பிறகு அதே செயல்களை அவங்க இன்னும் அலங்கரிக்கிறாங்க. அவங்களுடைய அந்த அலங்காரம் எந்த அளவுக்கு அவங்க உயர்ந்து போகுதுன்னு சொன்னா, அவர்கள் அல்லாஹ்விடத்துல எதை கேட்டாலும் அதற்கு முன்னே அல்லாஹ் தஆலா அவர்களை கபூல் செய்வான். அதாவது முரீது கேட்டா எப்படி இருக்கணும், அல்லாஹ் அதற்கு முன்னாடியே, அதாவது முரீது கேட்கறதுக்கு முன்னாடி அல்லாஹ் ஒரு மனிதர் கேட்கிறாங்க அவங்கள்ட்ட, உங்கள்கிட்ட அல்லாஹ் இடத்துல எந்த அளவுக்கு உங்க மகாம் இருக்குன்னு கேட்கிறாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, ஹசன் பசரியுடைய தொடர்பு எனக்கு கிடைச்ச பிறகு நான் கையேந்துவதற்கு முன்னால் அல்லாஹ் கபூல் செய்ய தயாராகிறான்னு சொன்னாங்க. அல்லாஹ் அக்பர். நான் எதை கேட்கறதுக்கு நான் முயற்சி செய்யறனோ அதுக்கு முன்னாடி அல்லாஹ் சொல்றான், நான் கபூல் செய்ய தயாரா இருக்கேன், கேளு பஸ் ஹராபியான்னு கேட்கிறான். அல்லாஹ் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வராங்க. அவங்க வந்த கேள்விப்படுறாங்க, இது மாதிரி உங்களுடைய ரொம்ப பாசமா ஒரு ஒட்டகம் வளர்த்தாங்க, ரொம்ப முஹப்பத்தா இருக்கும் அந்த ஒட்டகம் அவங்க மேல. அந்த ஒட்டகம் இறந்து போயிட்டுதான் செய்தி வருது.
உடனே நேரடியா போறாங்க, பாக்குறாங்க, ஒட்டகம் இறந்து கிடக்கு. அப்ப அல்லாஹ் இடத்துல கையை தூக்குறாங்க, யா அல்லாஹ் உன்னுடைய பொறுப்புல தானே விட்டுட்டு போனேன் நான், உன் பொறுப்புல விட்டுட்டு போன எல்லா பொருளுக்கும் நீ பாதுகாப்பு கொடுக்குறவனாச்சே, இப்ப என்னுடைய ஒட்டகம் இறந்து போயிருக்கே, இதுக்கு என்ன ரப்பேன்னு சொல்லி கையை தூக்கும் போது ஒட்டகம் எந்திரிச்சு நின்றுச்சு. அவங்களுக்கு அல்லாஹ் இடத்துல சஜிதால விழுந்துட்டாங்க. யா அல்லாஹ் உன்னுடைய நாட்டத்துக்கு புறம்பாக நான் நடந்து கொண்டேனான்னு சொல்லி சஜிதால விழுந்துட்டாங்க. அப்ப அல்லாஹ் அசரீதா அவங்களுக்கு சவுண்ட் வந்துச்சா, அசரீதா வந்துச்சா, இல்ல ராபியா உங்களுடைய பொறுப்பை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னு. அத மாதிரி கையை தூக்குறதுக்கு முன்னாடியே கபூல் செய்யற மக்காம அல்லாஹ் உருவாக்கி தந்தது யாரோடைய பரக்காத்தினால? ஹசன் பஸ்ரியுடைய பரக்காத்தினால. அதே மாதிரி ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி மிக நெருக்கமா இருந்தாங்க. ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி ஒரு நாள் பயான் செய்யறாங்க முரீதீன்களுக்கு. முரீதீன்களே, நீங்க அல்லாஹ் இடத்துல உங்களுடைய இபாதத்துக்கு உங்களுடைய இதை விட்டுறாதீங்க, அதிகமா செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அந்த அல்லாஹுடைய அருள் என்ற அந்த கதவு திறக்கும், அன்னைக்கு நீங்க எல்லாம் வெற்றி பெறுவீங்கன்னு சொல்றாங்க. உள்ளேருந்து அந்த அம்மா சொல்றாங்க, ஷேக் நாயமே எனக்கு பேசுறதுக்கு அனுமதி இருக்கான்னு கேட்டாங்க. சொல்லுங்க என்ன விஷயம்? இல்ல அல்லாஹ்வுடைய அருள் கதவு எப்போ மூடி இருந்துச்சு திறக்கிறதுக்குன்னு கேட்கறேன். அல்லாஹ் அக்பர். அதனால அல்லாஹ்வுடைய அருள் என்ற அந்த கதவு எப்பவுமே மூடுறதில்லை யாருக்குமே. பாவிகளுக்கு மூடுறதில்லை, அவர் நல்லவர்களுக்கு எப்படி மூடுவான் அல்லாஹ்? அதனால திறந்துதான் இருக்கு. அதை எதுக்கு ஒரு தடவை மூடி இருந்தா திறப்பான்னு அல்லாஹ் சொல்றீங்களா, என்ன காரணம்னு கேட்டாங்க. அதோட மௌக்கூஃப் ஆயிட்டாங்க அவங்க. தன்னுடைய முறிவு கேட்கறது சரிதான். அப்ப எப்பவுமே அவங்க சொல்லுவாங்க, நான் பேச ஆரம்பிச்சா ராபியா இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசுவேன் நான். அல்லாஹ் அக்பர். நான் பேசுறதே ராபியாவுக்காக தான். அதே மாதிரி அதனால சில முரீதீன்களை ஷேக்மார்கள் தேர்ந்தெடுப்பாங்க. அவர்கள் பொதுவாக பேசுற மாதிரி இருந்தாலும் எந்தெந்த கல்புல போய் உட்காருதுன்னு அல்லாஹ் அவங்களுக்கு காட்டி கொடுப்பான். அதனால நம்முடைய ஹாலாத்துகள் நாம பார்க்கணும். நமக்கு தான் சொல்றாங்கிற விஷயத்த நாம விளங்கணும். முதல்ல யாருக்கோ சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நாம தட்டி விட்டே போக கூடாது. ஏன்னா அக்பர் பாதுஷா சொன்ன மாதிரி அவர் ஒரு நாள் மக்களை பரிசோதிப்பதற்காக யார் எனக்கு கட்டுப்படுறான்னு பாக்குறதுக்காக ஒரு வேலை செஞ்சார். ஒரு ஹவுது, பெரிய ஹவுது ஏற்பாடு செஞ்சு சொன்னாரு, எல்லாரும் உங்களால முடிஞ்சாலும் உங்களால ஒவ்வொரு மனிதரும் 1 லிட்டர் பாலை கொண்டு வந்து இதுல ஊத்திருங்கன்ட்டார். 1 லிட்டர் பாலை கொண்டு வந்து இதுல ஊத்திருங்க ஃபஜருக்குள்ள. இன்னைக்கு நைட்டு விஷாவுக்கு சொல்றாரு ஃபஜருக்குள்ள ஊத்திருங்கன்னு. எல்லாரும் நினைக்கிறாங்க, ஆனா ஊத்துறது யார் யாருக்கும் தெரியக்கூடாது, அந்த மாதிரி ஊத்திக்கு. இப்போ ஒவ்வொரு மனிதனும் நினைக்கிறான், சரி நான் போய் 1 லிட்டர் ஊத்துறதுனால என்ன ஆயிர போகுது, எல்லாரும் ஊத்ததான் போறான் ராஜாவுடைய உத்தரவுக்கு, அப்ப நான் 1 லிட்டர் கொண்டு போய் ஊத்தலைன்னா தெரிய போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் தூங்கிடுறான். காலைல நினைச்சு பாக்குறாரு, ஹவுது எப்படி இருந்துச்சு அப்படியே பளிச்சுன்னு இருக்கு, யாரும் 1 லிட்டர் கூட பால் ஊத்தல. கேட்டாங்க, என்னப்பா இது ராஜாவுடைய உத்தரவுக்கு இவ்வளவுதானே மரியாதைன்னு கேட்டார். அப்போ மந்திரியை கூப்பிட்டாரு, ஏன் நீ தன் பாலை ஊத்தலைன்னு? மகாராஜா நான் இந்த மாதிரி விளங்கிக்கிட்டேன், நான் ஊத்த ராத்திரியில தூக்கத்தை விட்டுட்டு போய் 1 லிட்டர் பால் ஊத்துறதுனால என்ன தெரிஞ்சிட போகுது, எல்லாரும் ஊத்தத்தானே போறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு நான் ஊத்தாம இருந்துட்டேன். ஒவ்வொருத்தவங்களா கூப்பிட்டு கேட்கிறாரு, எல்லாம் இதே வார்த்தை தான் சொல்றாங்க. அப்ப இதை வச்சு மகான்கள் நமக்கு என்ன ஞாபகப்படுத்துறாங்க, இந்த மாதிரி தான் நாம எல்லா விஷயத்திலும் இருந்துக்கிறோம். இது எனக்கு இல்லை யாருக்கும்.
நாம அல்லாஹ்வை நாம புகழ்றோம், அல்லாஹ்வை இபாதத் செய்யறோம், எல்லாம் செய்யறோம். ஆனா நம்ம கல்புல நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யறது என்னமோ நம்ம தான் செஞ்சாகணும், அல்லாஹ் செய்ய மாட்டான். அப்ப அல்லாஹ்வை நம்புறதாக நாம சொல்லிக்கிட்டு நாம மற்றவங்களுக்கு சொல்றோம், எல்லாம் செய்யறோம், ஆனா நாம நம்பல. இதே மாதிரி ஹாலத்தான் நாம மற்றவங்களுக்கு சொல்றோம், எல்லாம் செய்யறோம், எல்லாம் நம்ம நடந்துக்கிறோம், நம்ம சரியா இருப்பதாக நாம நினைக்கிறோம். ஆனா நாம அந்த பாலை ஊத்தல பாருங்க. நம்முடைய ஹாலாத்துகள் அது இஸ்லாஹ் செய்யறது தான் வலிமார்களுடைய சொஹபத்துடைய பரக்காத். அது அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் அவனுடைய இறைநேசருடைய பரக்காத்தின் காரணத்தினால் நம்மை அல்லாஹ் மன்னித்து அவனுடைய அருளுடைய பரக்கா, அவருடைய அருளை கொண்டு அல்லாஹ் நம் நல்லடியார்கள் கூட்டத்தில் நம்மையும் சேர்த்து அருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.